வணக்கம், CHRIS LAND PROMOTER. இப்போ பார்க்கக்கூடிய வீடு நாகர்கோவில் என்ஜிஓ காலனிக்கு அடுத்து முகிலன் விளை பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. வீட்டின் மொத்த லேண்டு இடம் ரெண்டரை சென்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பாதையை நீங்கள் பார்க்கும்போது நல்ல பெரிய பாதை, கார் வர்ற மாதிரி, காரு டம்போ வர்ற மாதிரி பாதை அமைச்சிருக்காங்க. வீடு ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. நல்ல கார் பார்க் வசதி இருக்குது. இரண்டு பெட்ரூம் இருக்குது. ஒரு அழகான வீடு. வெளிப்பக்கம் மட்டும் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். நீங்கள் வரும்போது நம்ம உள் பக்கத்தில் திறந்து காட்டுவோம். ஓனர் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு, அதனால் நம்ம வெளிப்பக்கம் வீடியோ எடுத்து வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கோம். இந்த ரோடெல்லாம் காமிச்சிருக்கோம். இந்த மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் நடந்து வர தூரத்தில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. டைரெக்டாக ஓனர், நமக்கு டைரெக்டாக ஓனர் தான். நம்ம வீடு பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் பிடிச்சிருக்கு இப்படி சொன்னீங்கன்னா நேரடியாக ஓனரை வர சொல்லி அந்த வீஸ் வீட்டில் வைத்து வைத்து ரேட்டு பேசி உங்களுக்கு முடிச்சு தரலாம். மொத்தம் நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க ஃபைனல். இது ஒரு பட்ஜெட் வீடு தான், குறைஞ்ச ப்ரைஸ் வீடு தான். நாற்பது லட்ச ரூபாய்க்கு இப்போ புது வீடுகள் எங்கேயுமே இல்லை. நமக்கு இன்றைக்கி நாற்பது லட்ச ரூபாயில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. என்ஜிஓ காலனி ரூட்டு, நாகர்கோவிலேருந்து பீச் ரோடு ஜங்ஷன் வழியாக நீங்கள் வரும்போது என்ஜிஓ காலனி அடுத்தது தான் முகிலன் விளை இருக்குது. அந்த பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. ரெண்டரை சென்ட் வீ இடத்துல இந்த வீடு அமைச்சிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் ஆள் இருக்காங்க. நல்ல பாதை வசதி, போர் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது. வீட்டுக்கு நம்பரெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. நம்ம லோன் போட்டு வாங்கணும், நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கும் அவங்க வசதி பண்ணி வச்சுருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.